முதல்ல இந்த ஹாஸ்பிட்டலை விட்டு காலி பண்ணோம். ஊசி போட்டு நம்மளை கொண்டுடுவாங்க.
குட்டி பூனா எங்க இருக்க? ஒரே ஒரு ஊசி போடுறான், இதே வலிக்கு அதே பொறுமையா போடுறான்.
வா வா நர்ஸு பாப்பா முடிஞ்சா என்னை வந்து புடி வா. அவளை சொல்லி ஊசி போட்டல, அதை எழுத்துக்கு மேல போடுறாரு. அந்த பயம் இருக்கும்.
போனா அவனுக்கு கொழுப்பு அதிகமாகி போச்சு, எலிய தூக்கி மேல போடுறா. இங்கே போடுறான் உனக்கு பெரிய ஊசி.
ஊசி போட்டு போட்டு விளையாட நான் தான் கிடைச்சுனா அடிச்சான் பாரு ஃபைனல் அர்த்தம்.
ஓடு ஓடு சீக்கிரம் போய் ஃபயர் ஆகிற தாப் பண்ண மேனேஜர் தெரிஞ்சா கத்துவான். அடே குண்டு பூனா, எத்தனை ஊசி போட்டாலும் அடங்கவே மாட்டாடா. வாடா அவனுக்கு நாலு ஊசி ஒரே முறை போட்டு வரான், அப்பதான் அடங்கு.
இந்த பாம்பை விட்டு ரெண்டு பேர் சோழியை முடிச்சிட வேண்டியதுதான். இனிமேல நம்ம ரூம் பக்கமே யாரும் வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஓடுங்க, இனிமே வருவீங்க ரூம் பக்கம் வாங்க. இனிமேல பாம்பை விட்டு கடிக்க விடுறோம் வாங்க ரெண்டு பேர்.
இந்த டாக்டர் வேற வேலை குடிச்சே சாவடிக்கிறான். அந்த அம்மா நம்பர் பேஷண்ட் ஊசி போட சொன்னானே போட்டி அடி.
யாரும் வராங்களா பார்த்துட்டு போய் நம்ம ரேஸ் பண்ணுவோம்.
கதவை திறந்து என்ன பார்த்துட்டு போறான்? குட்டி பூனா அமைதியாரு, என்ன பண்ணான்னு பார்க்க.
ஆச்சி சந்தனக்கட்டை நேத்து பூரி சுட்டேன், தீபாவளிக்கு ராக்கெட் சுட்டேனே. நஸ்பாப்பா ரெண்டு பேர் வாங்க, என் கூட சேர்ந்து ரீல்ஸ் பண்ணுங்க வாங்க.
சந்தன கட்ட ஆட்டம் பம்பரம் கட்ட.
காலையில நிம்மதியா தூங்க முடியுதா? வர வர இந்த ஈத்துள்ள தாங்க முடியல. இவங்கெல்லாம் முதல்ல புடிச்சி பீகார் ஜெயில போட்டாதான் நம்ம நிம்மதியா தூங்க முடியும். நீ இங்கேயே இருக்கியா? உன்னை அடிச்சு நீ சூப் வச்சிருவாரு தெரியாம இருந்த பூமந்தியா. நான் ஓங்கி அடிச்சா ஒன் ஹண்ட்ரட் அண்ட் வெயிட்டே எவ்வளவு தைரியம் இருந்தா என்னைய அடிப்பு நீ? இன்னைக்கு சோழியை முடிக்காம விடுறதில்ல. ஈ மாண்டி நீங்க வேற மல்லு கட்ட முடியல. முதல்ல ஹெல்மெட்டை போட்டுவோம். ஜப்பான்ல இருந்து ஈய போட்டு தள்ளுற பேருக்கு இந்த ஸ்பெஷல் கன்னை வாங்கியிருக்கான். இப்ப வாங்குறா, எத்தனை பேர் இருந்தாலும் இப்ப வாங்குறா. தைரியமான ஆளா இருந்தா வந்து பாருங்கடா. ஐயா நீ யாருன்னு தெரியாம உங்களை தொந்தரவு பண்ணிட்டா மன்னிச்சிருங்க ஐயா. அந்த பையா இருக்கட்டும், யாருக்கிட்ட அங்க புளிமணியன் படுத்துங்கிறான், அவனை போய் டார்ச்சர் பண்ணுங்க போங்க. என்னைய அடிச்சிட்டான். சிவனையே நான் படுத்துக்கிட்டு இருக்கேன், என்னை ஏன்டா தொந்தரவு பண்றீங்க? எல்லாம் அவனோட வேலையே தான் இருக்கும். அவன் கையில மொத்தம் கிடைச்சான் போடா பொசகத்து பயில. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு ரெட் கலர் கமெண்ட் பண்ணுங்க. எவன்டா அவன் வாழைப்பழ தோல்ல ரோட்ல போட்டதை விளக்க நான் கையில மட்டும் மாட்டினா மறுகே தாண்டியே மச்சான் வண்டி ஏறுறான். அன்னைக்கு அவனை ஒரு வழி பண்ணிடுறான். மச்சான் அங்க இருக்கான் பாரு குரங்கு பண்ணியா, எவ்வளவு ஜாலியா வாழைப்பழத்தை சாப்பிட்டு இப்படிதான் தோலை தூக்கி தூக்கி போட்டுங்கிறான் மச்சான். வாழைப்பழத்தை சாப்பிடுவான், தோலை ரோட்ல போடுவான். எவன் கேட்பான், இது நம்ம ஏரியா. புளிமண்டியா சுடுறான், அவன் வாயிலே சுடுறான். அப்பதான் நூறு நாள் வாழைப்பழமே சாப்பிட மாட்டான் கொய்யாரா. இந்த ஆரஞ்சு கேட்ட வாழைப்பழம் சாப்பிட்டது ஒரு புத்தமாடா. ஏண்டா குரங்கு மண்டியா என்கிட்டே கேள்வி கேட்கிறே நீ? வாடி வா, ரோடெல்லாம் பெருக்கின்னு வா. ஏய் குரங்கு மண்டியா, உடம்பெல்லாம் ஒரே வழியா இருக்குடா, நல்லா மசாஜ் பண்றா, இல்லைன்னா தூக்கி போட்டு மெரிச்சு போவான். அடிக்கிற வெயிலுக்கு குளு குளுன்னு ஐஸ்கிரீம் சாப்பிட்டா எப்படி இருக்கும்? டேய் சீட்டா மண்டியா, இதே மாதிரி நீ பண்ணிக்கிட்டு உன் கண்டகால உடைக்கிறாளே பாரு. போடா போடா பூமர் கேட்ட, உன்னால என்ன பண்ண முடியுமா பண்றா போடா. நிம்மதியா ஒரு ஐஸ்கிரீம் கூட சாப்பிட வர மாட்டோம். நான் சீட்டா மண்டியா குளிச்சுட்டு போயிட்டு அவனுக்கு குழிய வெட்டுறான் ரோட்ல. சீட்டா மண்டியா வாடா வா, இந்த வழியா தான் நீ வந்து ஆகணும். அந்த குழியில உண்ணுனா உன் கால் கையெல்லாம் உடையணும். நான் பொல்லாதவன் என்ன மாதிரி வண்டி விட்டா எவன்டா இருக்காங்க? நம்ம ஆரஞ்சு கேட்ட பூமர்னு சொன்னதுக்கே நம்மள பூமர் ஆகிட்டானே. இவன் எவ்வளவு பெரிய ஆளா இருப்பான், இவங்கிட்ட வச்சுக்கலாராப்பா. சீட்டா மண்டியா நம்ம கிட்டலாம் வச்சுக்கினா இதுதான் உனக்கு நிலைமை, பார்த்து இருந்துக்கா. காலையில இருந்து ஒரு கஸ்டமர் கூட கடைக்கு வரவே இல்லை. அதான் ஆணி எல்லாத்தையும் குத்தி வைக்கிறான். என்னடா காரு சும்மா கப்பல் மாதிரி சும்மா தண்ணி மாதிரி பறக்குதுடா. அட பாவிங்களா, நடு ரோட்ல எவன்டா ஆணியை கூட்டி வச்சவன் விளக்கமீங்களா? குறி வச்சா யாராவது உழுணும். அவன் தான் அந்த ஆரஞ்சு கேட்டு மாட்டினா அந்த மங்குஸ் மண்ணிய. என்னடா ஆள் நடமாட்டமே இல்லாத இடத்துல வந்து இப்படி மாட்டிட்டா? டே கேத்த மண்டியா, எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, என் காரை ரெடி பண்ணி கொடுறா. நீ உக்காரா சேவல் மண்டியா, இந்த ஊர்லயே சேர்ந்த மெக்கானிக்கு நான் அந்த அஞ்சே நிமிஷத்துல ரெடி பண்ணி தரேன். கேத்த மண்டியா, வண்டி சூப்பரா ரெடி பண்ணிருக்கடா, இந்தா பணம் வச்சுக்கடா, என்ஜாய் பண்றா. ஆரஞ்சு கேட்டா நான் சும்மாவா? பணம் எப்படி சம்பாதிக்கணும்னு இருபது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி எனக்கு. ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட் நல்லபடியா சக்சஸ் ஆயிடுச்சு. அடுத்து எவனா மாட்டுறானான்னு பாக்கலாம். அடே ஆரஞ்சு கேட்ட, இது நீ பாக்குற வேலை தான், நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அன்னைக்கு. டேய் கேத்த மண்டியா, உன் மண்டையை ஒடிச்சு நிக்க மாவு கட்டு போடல. என் பேரு சேவல் மண்டியாடா. டேய் கேத்த மண்டியா, ரோடு ரோலர் எடுத்துட்டு வந்து ஏத்தி உன்னை சட்னி ஆகிறனால எப்படுறா? டேய் சேவல் மண்டியா, தெரியாம பண்ணிட்டு நான் விட்டுறா, நான் ஓட்டிடுறேன். டேய் விட்டுறா. டேய் கேத்த மண்டியா, உன்னால எனக்கு பத்தாயிரம் டாலர் லாஸ்டா. மரியாதை அந்த பத்தாயிரம் டாலரை குடுக்குறியா இல்ல உன் காலை ஓட்டிக்குவா? ஒழுங்கா குத்துரு. யாருக்கிட்டா என்னையே ஏமாந்து மாக்குறான் அந்த ஆரஞ்சு கேட்ட, விட்ட மாட்டேன்.